வணக்கம் சார், பாலா ஹாசன் பாலா பேசுகிற பாருங்க. இப்போ நம்மகிட்ட இந்த 2007 Santro XO full top model ஒன்று வந்தது. இது தனி வீடியோ போடுங்கன்னு எல்லாம் கேட்டிருந்தாங்க. இந்த வண்டி தனியாக வீடியோ பண்ணலான்னு இப்போ பண்ணிருக்கு சார். வண்டி பாருங்க சார், TN 22 AW 3589 வண்டி நம்பர். வண்டி வந்து நல்லா சுத்தமாக நல்ல குவாலிட்டியாக வந்திருக்கு. இப்போ இதனோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிடுவோம். இன்ஜின் நாட்டு தான் சார் இருக்கு பாருங்க. நல்ல தெள்ள தெளிவாக நல்லா சுத்தமாக வந்திருக்கு சார் வண்டி. ஸ்டிக் எடுத்துருவோம். பாருங்க சார், நல்லா சுத்தமாக இருக்கு. செக் பண்ணிடுவோம். நல்லா சுத்தமாக தான் சார் இருக்கு சார். இப்போ இந்த இன்ஜினோட கண்டிஷன் பார்த்தா நல்லா தரமாக இருக்குது சார். ஏசி ஒர்க்கிங்கு நல்லா சுத்தமாக வந்திருக்கு பாருங்க சார். டயர் கண்டிஷன் 4 டயருமே MRF tyre போட்டிருக்காங்க. நல்லா சுத்தமாக இருக்குது. அலாய்வில் வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி. 4 பவர் விண்டோ வந்துடும் சார். 4 பவர் விண்டோ வந்துடும். சுத்தமான வண்டி சார் இது. பாருங்க, அந்த கம்பெனி ஸ்டிக்கர் கூட இன்னும் அப்படியே பிரிக்காமல் அப்படியே வச்சிருக்காங்க. ரெஸ்ட் ஆகாமல் இருக்குது. கம்பெனி ஸ்டிக்கர் சார். 66,000 67,000 கிலோமீட்டர் ஓடி ரன் ஆயிருக்கு. செட்டு இருக்குது. இந்த ஷீட் கவர்லாம் கம்பெனி ஷீட்லேயே நல்லா சுத்தமாக குவாலிட்டியாக வந்துருக்கு பாருங்க சார். பாருங்க சார், எவ்வளோ தரமாக இருக்குது பாருங்க. வந்து ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க சார். பவர் விண்டோ வந்துடும். பவர் டோட்டலாக பவர் விண்டோ வந்துடும் சார். நல்லா சுத்தமாக வந்திருக்கு பாருங்க சார். பாடி லைன் பார்க்கும்போதே உங்களுக்கு எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க சார். நல்லா சுத்தமாக ரெஸ்ட் கிஸ்ட் ஆகுது. 4 வீல் அலாய்வில் வந்துடும் சார். இதுக்கு பேக் வைப்பர் வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க சார் இது. சாண்ட்ரோவில் ஃபுல் ஆப்ஷன் வண்டி சார். பேக் ஷீட் எல்லாம் பாருங்கள், நல்லா எவ்வளோ குவாலிட்டியாக நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். டாப்பெல்லாம் பாருங்கள் சார், நல்லா எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான வண்டி வந்திருக்கு சார். மிஸ் பண்ணிடாதீங்க. TN 22 AW 3589 வண்டி நம்பர். 4 டயர் புது டயர் சார். இதுக்கு அவ்வளோ சுத்தமாக இருக்க வண்டி பாருங்கள். அலாயில் வந்துடும். 4 டயருமே புதுசு. இன்சூரன்ஸ் 7 மாதம் கரண்டில் இருக்குது. நல்லா தெள்ள தெளிவான வண்டி வந்திருக்கு. சுத்தமான வண்டி வந்திருக்கு சார். ஷீட் கவர்லாம் எவ்வளோ நல்லா மேட்சாக பாருங்கள் சார். இந்த டோர்லாம் பாருங்கள், ரஸ்ட்டு கிஸ்ட்டு எதுவுமே இருக்கா சார் இதில். நல்லா தெளிவாக சுத்தமாக நல்லா பக்கா கண்டிஷனாக வந்திருக்கு சார். பாருங்கள், பீடிங்லாம் பாருங்கள், கரெக்டாக இருக்குது. டோர் எல்லாம் பாருங்கள். ரெண்டு டிக்கி ஸ்பேஸும் ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் சார் சின்ன ரெஸ்ட் இருக்குது, மற்றபடி வேறு எங்கேயும் கிடையாது. பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். பாருங்க சார், உள்ள எவ்வளோ சூப்பராக எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள்.
சார் தரமாக இருக்குது சார். பயணியர் ஸ்பீக்கர் போட்டிருக்காங்க. வண்டி எடுத்துன்னு போய் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம் சார். ஒரு ரூபா செலவு பண்ண தேவையில்ல சார். பக்காவாக இருக்குது சார், தெளிவாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க சார் இந்த வண்டி. வண்டி டீட்டெயில் சொல்லியிருப்பாங்க சார். 2007க்கு 2 ஓனர் சார் இது. நாலு டோருமே பவர் விண்டோ வந்துடும், அலாய்வில் வந்துடும். 4 டயர் புது டயர் சார். இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. 2027 வரல எஃப்சி இருக்குது. AC, power steering, power window, central remote key, central எல்லாமே வந்துடும் சார் இது. இதுக்கு கஸ்டமர் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 1,45,000 ரூபா கேட்குறாரு. ரொம்ப குறைக்க முடியாது சார். ஒரு சின்ன வித்தியாசத்தில் என்ன பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க. பாருங்க சார், நாளைக்கு நம்ம ஆஃபீஸ் இருக்குது பாருங்க. எட்டியோஸ், டொயோட்டா எட்டியோஸ் வந்து ஜிடி மாடல் டொயோட்டா எட்டியோஸ் இருக்குது சார். 2011, ரெண்டே ரெண்டு ஓனர் சார். அது வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபாயில் விற்றுட்டு இருக்காங்க. பாருங்க, வண்டி நல்லா சுத்தமாக தெளிவாக இருக்குது சார். 4 டயருமே பிராண்டட் டயர் சார் இது. நல்லா தெளிவாக சுத்தமாக இருக்குது சார். வாங்க, 2011, ரெண்டே ரெண்டு ஓனர், TN 23 local number வண்டி சார் இது. டபுள் ஏர் பேக் வந்துடும். 4 டயர் புது டயர் வந்துடும் சார். சார் லெஃப்ட் சைடு பாருங்கள், TN 23, இதுவும் TN 23 single owner வண்டி சார் இது. 1,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி சார் இது. ஒரு ஷெடான் வண்டி, டீசல் வேரியன்ட் வண்டி இது. பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது. இதெல்லாம் தனித்தனி வீடியோ நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க. TN 23 sir இது, லோக்கல் வண்டி. பாருங்கள் சார், டிசைர் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள் சார். 2016 சிங்கிள் ஓனர், ஒரு பியூர் ஓன் போர்டு வண்டி சார் இது. இதுவும் பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா வண்டியும் நம்ம ஆஃபீஸில் இருக்குது. வாங்க, கால் பண்ணிட்டு வாங்க. பாருங்கள் சார், வேகனார் பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக, எவ்வளோ நல்லா சுத்தமாக சூப்பராக இருக்குது பாருங்கள் வண்டி. 2006 2 ஓனர் சார் இது. வண்டி பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். 2011 2 ஓனர், ஃபுல் ஆப்ஷன் வண்டி sir. AC, power steering, double air bag, alloy wheel எல்லாமே வந்துடும். இந்த மான்சாவும் இன்னும் இருக்குது நம்மக்கிட்ட. வாங்க, ரேட் என்ன கொஞ்சம் பேசி நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுக்குறேன். கஸ்டமர்கிட்ட பேசியிருக்கேன் சார். கொஞ்சம் அனுசரிச்சு நான் வாங்கி தரலாம். பார்த்துன்னு வாங்க. இந்த சும்மா நேற்று தனியாக வீடியோ போட்டிருப்போம் சார். இதுக்கு நிறைய பேர் வரேன்னு இருக்கேன். கால் பண்ணிட்டு வாங்க. வண்டி பாருங்கள் சார், எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள் சார். மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வண்டி சார். 4 டயரும் பிராண்டட் டயர். பாடியில் என்ட்ரி எல்லாம் பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். ஒரிஜினல் பெயிண்டில் இருக்கிற வண்டி சார் இது. பாருங்க சார், டயர் கண்டிஷன்லாம் பாருங்கள். வண்டியே பாருங்கள், செம லுக்காக சூப்பராக இருக்குது பாருங்கள் சார். ஒரிஜினல் பெயிண்ட் வேறு, ரீபெயிண்ட் வேறு சார். எப்போவுமே அதுக்கு மார்க்கெட் ஒரிஜினல் பெயிண்ட்டுக்கு மார்க்கெட் தான் சார். இது வந்து ஒரிஜினல் பெயிண்ட்டு, ஒரிஜினல் பேஸில் இருக்குது, ஒரிஜினல் வண்டி சார் இது. அடுத்து பார்த்துங்க, 2009 இண்டிகா, 2 ஓனர் சார் இது. பாருங்க இந்த வண்டியும் பாருங்கள், இந்த வண்டியும் நம்மகிட்ட இருக்குது. வாங்க, 2006 2 ஓனர் சாண்ட்ரோ ஒன்று இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது சார் இந்த வண்டி. 93,000 தான் ஓடி இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், 2 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். இந்த வண்டியும் சுத்தமாக இருக்குது. இந்த வண்டியும் இருக்குது. வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பேசி பண்ணிக்கலாம் சார். இந்த இண்டிகா போதும் நம்ம புக் வந்துடும் சார். புக் வந்த உடனே தனியாக போடுறேன். இந்த வண்டியும் சுத்தமாக சூப்பராக இருக்கு பாருங்க சார். வேணுன்றவங்க கால் பண்ணி இந்த வண்டியும் எடுத்துக்கலாம். சுத்தமாக இருக்கு பாருங்க சார்.
இந்த இண்டிகா வந்து TN 32 AA 1721 முடிஞ்சிச்சு சார் இன்னைக்கு. இப்போ இருக்கிற வண்டி எல்லா வண்டியும் எல்லாமே காமிச்சிருப்போம். நாளைக்கு நம்ம ஆஃபீஸ் இருக்குது. சண்டே லீவ் கிடையாது. நம்ம ஆஃபீஸ் இருக்குது. வரவங்க கால் பண்ணிட்டு வாங்க. எல்லா வண்டியுமே காமிச்சிருக்கோம். எல்லா வண்டியும் இன்ஜின் தான் தரமாக இருந்தால் மட்டும் தான் சார் நம்ம ஆஃபீஸில் கேட்போம். எல்லாம் கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம ஆஃபீஸ் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி, காட்பாடி சித்தூர் பஸ் ஸ்டாண்டு VIT போகிற ரோட்டில் இருக்குது. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள் சார். வீடியோ பாருங்க. எல்லாருக்கும் நன்றி.